அப்பாவையே கடத்தினது ஆலோல சிங்கம் ஐயாவோட புள்ள புளியங்கொட்ட சிவஞானம். ஆனா அவர் தப்பிச்சுக்கிறதுக்காக அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார். பழிய தூக்கி நைசா மாத்ருபூதம் மேல போட்டுட்டார். நீங்களும் மாத்ருபூதத்தை அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. மேலதிகாரிங்க கிட்ட நல்லா டோஸ் வாங்க போறீங்க.
வாங்க வாங்க. எங்க அப்பாவை கடத்திக்கிட்டு போன விஷயத்தை அந்த மாத்ருபூதம் ஒத்துக்கிட்டானா? இன்ஸ்பெக்டர் சார், எங்க அப்பா? எங்க அப்பா? சொத்தோட போன எங்க அப்பா எங்க?
ஏயா போலீஸ்காரனா இழிச்ச வாயின்னு நினைச்சியா? என்ன கொழுப்பு இருந்தா சொத்துக்காக சொந்த அப்பனே கடத்திக்கிட்டு போய் எங்கேயோ பதுக்கி வச்சுட்டு என்கிட்ட நாடகம் வேற ஆடுவ. இந்த ஆள் அழக்கா அப்படியே தூக்கிட்டு வாங்கய்யா.
ஐயோ ஐயோ
ஐயோ.
என் மேலதான் உங்களுக்கு சந்தேகம், இந்த சேர் மேல என்ன சந்தேகம்?